செல்வ வளம் பெருகிடவும் தீராத கடன்கள் தீர்ந்திடவும் செய்ய வேண்டிய ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண bairavar valipadu, குறைவில்லாத தனவரவினை ஈர்த்து தந்திடும் தனாகர்ஷண ஹோமம், அனைத்து தடங்கல்களையும் போக்கிடும் அமாவாசை சிறப்பு வழிபாடு. இந்த தனாகர்ஷண ஹோமத்தில் நீங்களும் I Tamil தாய் சேனல் மூலம் பங்கு பெறலாம். உங்களுடைய பெயர் மற்றும் நட்சத்திரத்தை பதிவு செய்தால் உங்களுக்கான பிரார்த்தனை சங்கல்பத்தினை செலுத்திட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தனாகர்ஷண ஹோமம் செய்யப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயமும் தனாகர்ஷண bairavar புகைப்படத்துடன் அட்சதை குங்கும பிரசாதமும் உங்களுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். கூடுதல் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஏழு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஆறு ஒன்று அல்லது ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது ஒன்று புதன்கிழமை அன்று ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண bairavar தரிசனத்தை காண எங்களுடன் இணைந்திருங்கள். I Tamil தாய் உங்களது தெய்வீக தேடலுக்கான புதிய வழி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சொர்ணாகர்ஷண பைரவருடைய சாநித்தியம் கலியுகத்துல பிரத்யக்ஷ பலனை கொடுக்கக்கூடிய வகைகள்ல அமைஞ்சிருக்கு. சொர்ணாகர்ஷண பைரவருடைய அனுகிரகத்தை பல இடங்கள்ல நாம் சிந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில எந்தெந்த தினங்கள்ல வழிபடும் பொழுது என்னென்ன பலன்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறத பைரவ சித்தாந்தம் விளக்கிறது. அந்த வகையில சொர்ணாகர்ஷண பைரவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகைகள்ல கலியுகத்துல பிரத்யக்ஷ பலனை கொடுக்க வல்லது. சொர்ணாகர்ஷண பைரவருடைய அனுகிரகம் அப்படின்னு நாம் பல இடங்கள்ல சிந்திச்சாலும் தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய செம்பிய வரம் செம்பிய வரம்பல் அப்படிங்கக்கூடிய கிராமத்துல அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை பிரதி அமாவாசை தினங்கள்ல வழிபடக்கூடிய விஷயம் பக்தர்கள் அறிந்ததே. இந்த தை அமாவாசையில சூரிய உதய சமயத்தில அங்க சொர்ணாகர்ஷண பைரவருக்கு விசேஷ யாக வேள்விகள் பூஜைகள் நடக்கிறது. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவரும் பலன் பெற வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையில நமது I Tamil தாய் சேனல் அதை நேரடி ஒளிபரப்பாக ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பை உலகத்தில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் பார்த்து சொர்ணாகர்ஷண பைரவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு, பொதுவாக தை அமாவாசை ஆடி அமாவாசை என்பது மிகவும் சிறப்புடையது. இந்த தினங்கள்ல செய்யக்கூடிய பூஜைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. இந்த தை அமாவாசைக்கும் ஆடி அமாவாசைக்கும் இவ்வளவு சிறப்புகள் வருவதற்கு காரணம் அயனங்களுடைய உதயம் என்ற சித்தாந்தத்தை ஜோதிட சாஸ்திரங்கள் கூறினாலும் இன்னும் ஒரு ரகசியம் அதுல காணப்படுறது. சதுர் வேதங்களை காப்பாற்றுவதற்காக மகர ராசியிலையும் கடக ராசியிலையும் வேதங்கள் தங்கிய இடம் என்பதை பலவிதமான புராணங்கள் கூறுறது. அந்த வேதங்கள் மகர ராசியிலையும் கடக ராசியிலையும் தங்கினத்தினாலே மகத்துவம் பெறுகின்றது.
இந்த வேதங்கள் தங்கிய ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தை மாதம். அந்த தை மாதத்துல சூரிய பகவான் சந்திர பகவான் சேர்ந்து மகர ராசியை கடக்கக்கூடிய தினத்துல தை மா தை அமாவாசையாக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த தினத்தில சொர்ணாகர்ஷண பைரவரை நாம் இந்த ஐ தமிழ்தாய் சேனல் மூலம் அனைத்து பக்த கொடிகளும் தரிசித்து பூஜைகளில் கலந்து கொண்டு உங்களது பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள்.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய. காங்கேய பாத்திரம் டமரும் திரிசூலம் வரம் கரே சந்ததம் திரிநேத்திரம் திவ்யாயுதம் சப்தசுவர்ண வர்ணம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மாசிரயாம்யகம். எல்லாம் வல்ல ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத ஸ்வர்ணாகர்ஷண bhairavar ஆலயம் திருநாகேஸ்வரம் ஐயாவாடி அருகில் உள்ள செம்பியவரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரிலே இங்கே ஸ்வர்ணாகர்ஷண bhairavar அமர்ந்திருக்கிறார். இங்கே வருகின்ற புதன்கிழமை இருபத்தி ஒன்பது ஏழாம் தேதி அமாவாசை அன்று இங்கே பைரவருக்கு காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி முதல் வரை இங்கே பைரவருக்கு அமாவாசை சிறப்பு தனாகர்ஷண யாகமானது நடைபெற உள்ளது. அந்த யாகத்தை ஒளிபரப்புவது ஐத்தமிழ் சேனல். அந்த சேனல் என்பது அந்த யாகத்தை ஒளிபரப்பது தயார் தயாராக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த ஐத்தமிழ் சேனல் அந்த அவர்களுக்கும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுக்கும் அந்த சிறப்பு தனாகர்ஷண யாகமானது அருள் பிரசாதம் வழங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு அன்று வரக்கூடிய பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து பைரவ பெருமானை தரிசித்து யாகத்து பலன்களையும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம்.
செல்வ வளம் பெருகிடவும் தீராத கடன்கள் தீர்ந்திடவும் செய்ய வேண்டிய ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண bairavar valipadu. குறைவில்லாத தனவரவினை ஈர்த்து தந்திடும் தனாகர்ஷண ஹோமம். அனைத்து தடங்கல்களையும் போக்கிடும் அமாவாசை சிறப்பு வழிபாடு. இந்த தனாகர்ஷண ஹோமத்தில் நீங்களும் ஐ தமிழ் தாய் சேனல் மூலம் பங்கு பெறலாம். உங்களுடைய பெயர் மற்றும் நட்சத்திரத்தை பதிவு செய்தால் உங்களுக்கான பிரார்த்தனை சங்கல்பத்தினை செலுத்திட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தனாகர்ஷண ஹோமம் செய்யப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயமும் தனாகர்ஷண bairavar புகைப்படத்துடன் அட்சதை குங்கும பிரசாதமும் உங்களுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். கூடுதல் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஏழு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஆறு ஒன்று அல்லது ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது ஒன்று புதன்கிழமை அன்று ஸ்வர்ணாகர்ஷண bairavar தரிசனத்தை காண எங்களுடன் இணைந்திருங்கள். ஐ தமிழ் தாய் உங்களது தெய்வீக தேடலுக்கான புதிய வழி.